புத்ராஜெயா, பினாங்கு மற்றும் கோலாலம்பூரில் இவ்வாண்டு அடுக்குமாடி பள்ளிகளை கட்டும் முன்னோடி திட்டத்தை கல்வி அமைச்சு செயல்படுத்துகிறது. அதிக மாணவர்கள் கொண்ட பள்ளிகளில் நெரிசல் பிரச்சினையை களையும் நோக்கில் வர்த்தக பெரு நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் அத்திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. அடுக்குமாடி வடிவிலான பள்ளிகளை நிர்மாணிப்பதன் மூலம் செலவினத்தை குறைக்க முடிவதோடு மாணவர்களுக்கு மிகச்சிறந்த கல்வி வசதி கட்டமைப்பை உருவாக்கித் தர முடியும் என அமைச்சு நம்பிக்கை தெரிவித்தது. தலைநகரில் 10 முதல் 17 மாடிகளுடன் செங்குத்தாக 2 பிளாக் பள்ளி கட்டிடங்களை நிர்மாணிக்க DBKL திட்டமிட்டிருப்பதாக கடந்த மாதம் செய்திகள் வெளியாகியிருந்தன. கோலாலம்பூரில் நிலவும் நில பற்றாக்குறை மற்றும் அதிகரித்து வரும் மக்கள் தொகை பிரச்சினைக்கு தீர்வாக அவ்வாறு உத்தேசிக்கப்பட்டிருப்பதாக கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலியா கூறியிருந்தார். ஆசிரியர்கள் சமூக ஊடக உள்ளடக்கங்களுக்காக மாணவர்கள், குறிப்பாக ஆரம்ப பள்ளி மாணவர்களை பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக டிக்டாக் வீடியோக்களுக்கு மாணவர்களை பயன்படுத்த வேண்டாம் என தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ Fahmi ஃபாட்சில் எச்சரித்துள்ளார். அதுபோன்ற படங்களையோ வீடியோக்களையோ பொறுப்பற்ற தரப்பினர் பாலியல் குற்றங்கள் உட்பட தவறான நோக்கங்களுக்கு பயன்படுத்தக்கூடும். மாணவர்களின் முகங்கள் அல்லது பெயர்கள் காட்டப்பட்டால் பாதுகாப்பு, தனிப்பட்ட தரவுகள் தொடர்பான பிரச்சினைகள் எழலாம் என அவர் கூறினார். இது மாணவர்கள் பாலியல் துன்புறுத்தல் போன்ற பிரச்சினைகளில் போய் முடியும் என நகர செம்பிலான் நீலாயில் ஆசிரியர்களுடனான சந்திப்பில் Fahmi நினைவுறுத்தினார். இணையம் பாதுகாப்பாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்ய தமது அமைச்சு கல்வி அமைச்சுடன் அணுக்கமாக ஒத்துழைத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஜொகூர் பாருவில் நேற்று மாலை வெள்ளம் மோசமானதால் அந்த மாநகர் சாலைகளில் போக்குவரத்தும் வழக்கத்திற்கு மாறாக நிலை குத்தியது. அடைமழையை தொடர்ந்து வெள்ளம் சூழ்ந்ததால் பல சாலைகள் மூடப்பட்டதே அதற்கு காரணம். மாலை வேலை முடிந்து வீடு திரும்ப முயன்ற ஏராளமான வாகனங்கள் கடும் நெரிசலில் சிக்கிக் கொண்டன.
முஸ்லிம்கள் பலர் வாகனங்களிலேயே நோன்பு துறக்கும் நிலை ஏற்பட்டது. இரவு 11 மணியாகியும் வீடு போய் சேரவில்லை என பலர் சமூக ஊடகங்களில் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். ஜொகூர் பாருவில் இது போன்ற மோசமான நெரிசல் அரிது என கூறப்பட்டிருக்கிறது. ஜொஹோரில் நேற்று மாலை விடாது பெய்த மழையால் Johor Bahru, Kota Tinggi, Kluang, Kulai, Pontian ஆகிய 5 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டன. இதையடுத்து சுமார் 80 தற்காலிக துயர் துடைப்பு மையங்கள் திறக்கப்பட்டு 5000க்கும் மேற்பட்டோர் அங்கு தஞ்சமடைந்தனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
7 ஆண்டுகளுக்கு முன் நெகிரி செம்பிலான் ராம்தாவில் போதைப் பொருள் கடத்திய குற்றத்திற்காக 5 இந்திய பிரஜைகளுக்கு புத்ராஜெயா மேல்முறையீட்டு நீதிமன்றம் தலா 30 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருக்கிறது. 2023 தாங்கள் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டது செல்லாது என அறிவிக்க கோரி அவர்களின் மனுவில் முகாந்திரம் இல்லை என மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழு தீர்ப்பளித்தது. என்றாலும் அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த மரண தண்டனையை 30 ஆண்டுகள் சிறை தண்டனையாக நீதிமன்றம் குறைத்தது. 2 குற்றச்சாட்டுகளுக்கும் தலா 12 பிரம்படிகளும் விதிக்கப்படும். அந்த வகையில் சட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச அளவான 24 பிரம்படிகளை அவர்கள் பெறுவர். தண்டனை காலம் அவர்கள் கைதான நாளான 2018 ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்து தொடங்குகிறது. போதைப்பொருள் கடத்தல், போதைப்பொருள் வைத்திருந்தது என 2 குற்றச்சாட்டுகளை அவர்கள் எதிர்நோக்கியுள்ளனர்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1 லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க. எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க. ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
ஸ்லாங்கோர் காஜாங்கில் சாலையில் எதிர் திசையில் வாகனம் ஓட்டிய முதியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜலான் பெர்சியாரன் மாக்கோத்தா ரெசிடென்ட் சாலையில் நேற்று அச்சம்பவம் நிகழ்ந்ததாக காஜாங் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் நஸ்ரூன் அப்துல் யூசுப் கூறினார். அபாயகரமாகவும் மற்ற சாலை பயனர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையிலும் வாகனம் ஓட்டியதற்காக அவர் கைதானார். அவரின் செயலால் ஜலான் மாக்கோத்தா ரெசிடென்ஸ் 1 சாலையிலிருந்து ஜலான் பெர்சியாரன் மாக்கோத்தா ரெசிடென்ஸ் செல்லும் பாதையில் போக்குவரத்து தடைப்பட்டது.
அதிகபட்சம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 5000 ரிங்கிட் அபராதம் விதிக்க வகை செய்யும் 1987ஆம் ஆண்டு போக்குவரத்து சட்டத்தின் கீழ் 60 வயது அந்நபர் விசாரிக்கப்படுகிறார். அம்முதியவர் எதிர் திசையில் வாகனம் ஓட்டிய வீடியோ முன்னதாக ஃபேஸ்புக்கில் வைரலானது.
மலாக்கா அலூர் காஜாவில் கருப்புடையில் பொம்மை துப்பாக்கியுடன் வந்த ஆடவன் கை சங்கிலிகளை கொள்ளையிட்டதில் நகை கடைக்காரருக்கு 2,50,000 ரிங்கிட் நட்டம் ஏற்பட்டுள்ளது. பக்கான் குவாலா சுங்கை பாருவில் நேற்று பிற்பகல் 2:20 மணிக்கு அச்சம்பவம் நிகழ்ந்ததாக அலூர் காஜா போலீஸ் தலைவர் அஷாரி அபுசாமா கூறினார். கைபேசியில் மும்முரமாக இருந்ததால் கொள்ளையன் கடைக்குள் நுழைந்ததை கடைக்காரர் பார்க்கவில்லை. அவன் பொம்மை துப்பாக்கியை காட்டிய போதே அவர் உணர்ந்துள்ளார். உடனடியாக தனது 2 சிறு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அலுவலகத்திற்குள் அவர் ஓடியிருக்கிறார். உள்ளே இருந்தவருக்கு வெளியில் கண்ணாடி பெட்டிகள் நொறுங்கும் சத்தம் கேட்டது. பிறகு வெளியில் வந்து பார்த்தபோது 2 தட்டுகளிலிருந்து 50க்கும் மேற்பட்ட கைச்சங்கிலிகள் களவு போயிருந்தன. கொள்ளையன் மோட்டார் சைக்கிளில் தப்பியோடியதாக சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சி ஒருவர் கூறினார். பின்னர் போலீஸ் வந்து பார்த்தபோது நகைக்கடையின் தரையில் அந்த பொம்மை துப்பாக்கியை கண்டெடுத்துள்ளனர். முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.